ஹலோ விவாஸ், முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சரியாக பன்னிரண்டு முப்பத்தைந்து மணிக்கு சனியுடைய சொந்த ராசியான கும்ப ராசியில பின்னோக்கி நகர்ந்து சனி வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. இதன் மூலமாக சிம்மராசி நேயர்களுடைய வாழ்க்கையில எப்படிப்பட்ட மாற்றத்தை சந்திக்க போறாங்க, அவங்களுடைய குடும்ப வாழ்க்கையானது மகிழ்ச்சிகரமானதாக மாற ஆரம்பிக்குமா, அவங்களுடைய நீண்ட நாள் விருப்பங்களாக ஆசைகளாக இருந்து கொண்டு இருக்கின்ற ஒரு சில விஷயங்களானது இந்த சனி வக்ரத்திற்கு பிறகாவது சாதகமாக நடக்கக்கூடுமா, இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகிறதா, தொழில் சார்ந்த வாழ்க்கையில முன்னேற்றமானது இருக்குமா, குடும்ப வாழ்க்கையானது சுமூகமாக இருக்குமா, ஆரோக்கியத்துல கடந்த காலத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் அனைத்தும் ஓரளவுக்கு சரியாகுமா, இல்லை என்றால் மேலும் மேலும் அதிகரிக்க போகுதா என்பது குறித்த பல முக்கியமான டீட்டெயிலான தகவலை தான் நம்ம முன்கூட்டியே தெரிந்து கொண்டு இனி அதற்கு தகுந்தாற் போல நடந்து கொள்ள போகிறோம். சிம்மராசி நேயர்கள் இந்த வீடியோவை பார்த்துட்டு இருந்தீங்கன்னா ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை கமெண்ட்ஸ்ல மூன்று முறை டைப் பண்ணுங்க. சிவனின் ஆசியால இந்த சனி வக்ரத்தின் மூலமாக எந்தவித பெரிய பாதிப்புகளும் இல்லாமல் நீங்க சந்தோஷமாக வாழலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஞாயிற்றுக்கிழமை அதிகாலை சரியாக பன்னிரண்டு முப்பத்தைந்து மணிக்கு தான் சனியுடைய சொந்த ராசியான கும்பத்துல சனி பின்னோக்கி நகர்ந்து சனி வக்ர பெயர்ச்சியானது ஆரம்பமாக போகிறது. சனி எந்த திசையில செல்கிறார், உங்களுடைய ராசிக்கு எத்தனையாவது இடத்துல இருக்கிறார் என்பதை வைத்தே உங்களுடைய வாழ்க்கை மேலே போக போகிறதா இல்லனா கீழே விழப்போகிறதா என்று பார்த்து விடலாங்க. சனியின் மூலமாக வாழ்ந்தவர்களும் இருக்கிறார்கள், வீழ்ந்தவர்களும் இருக்கிறார்கள். அப்படிப்பட்ட சனிதான் தற்போது வக்ர பெயர்ச்சி அடைந்து இருக்காரு. அவ்வப்போது முன்பும் பின்பும் நகர்ந்து பலன்களை சனி பகவான் கொடுப்பாரு. சில சமயங்கள்ல ராசி ரீதியாக மாறாமல் நட்சத்திர ரீதியாக முன்னும் பின்னும் நகர்வார். இவர்தான் இந்த முறை வக்ர பெயர்ச்சி அடைய போகிறார். கும்பத்துல சனி பின்னோக்கி சதய நட்சத்திரத்திற்கு செல்ல போகிறார். அதனால இது வக்ர பெயர்ச்சியாக அமைய போகிறது. ஜூன் முப்பதாம் தேதி முதல் வக்ர பெயர்ச்சி அடைகிறார் சனி பகவான். அதன் பின் அக்டோபர் ஐந்தாம் தேதி மேலும் பின்னோக்கி சென்று அவிட்டம் நட்சத்திரத்தை அடைய போகிறார். எனவே இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு ஜூன் மாதம் நடக்கக்கூடிய இந்த சனி வக்ர பெயர்ச்சியானது சிம்மராசி நேயர்களுக்கு சில முக்கியமான பலன்களை கொடுக்கக்கூடிய வகையில அமைய போகிறது. சிம்மராசி நேயர்களே, சிம்மராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு சனி வக்ர பெயர்ச்சியின் மூலமாக ஜூன் முப்பதாம் தேதிக்கு மேல உங்களுக்கு குழந்தை பாக்கியமானது ஏற்படக்கூடிய ஒரு சிறப்பான காலகட்டமாக அமைஞ்சிருக்குங்க. சிம்மராசி நேயர்கள் திருமணமாகி ரொம்ப நாட்கள் ஆகியும் எங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கல அப்படின்னு ஏங்கிக் கொண்டு இருக்கின்ற சிம்மராசி அன்பர்களுக்கு தற்போது குழந்தை பாக்கியமானது கிடைக்கப் போகிறது. இத்தனை காலமாக குழந்தை இல்லாமல் போனவர்களுக்கு குழந்தை பிறப்பானது ஏற்பட போகிறது. இதன் மூலமாக வீடுகளில் பார்த்தீங்கன்னா மகிழ்ச்சியான சூழ்நிலையானது உருவாக ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. மன நலன் பல்வேறு விதமான பிரச்சனைகளானது சிம்மராசி நேயர்களுக்கு ஏற்படலாங்க. அதே சமயம் உங்களது மனநலன்ல பிரச்சனைகளும் வரலாம். எவ்வளவு பணம் வந்தாலுமே நிம்மதி இல்லாத ஒரு சில சூழ்நிலைகளானது உருவாகுங்க. இது மனதிற்கு ரொம்பவே பார்த்தீங்கன்னா மன சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டுரும் அப்படின்னு சொல்லலாங்க. சில நேரங்கள்ல பணக்காசு இல்லாமல் இருந்தப்ப கூட நிம்மதியான சூழலானது இருந்துச்சு, குடும்பத்துல நிம்மதி இருந்துச்சு. ஆனா இப்போது கை நிறைய சம்பாதிக்கிறோம், ஆனா வந்து நம்முடைய வீட்டுல வந்து நிம்மதியே இல்லாம இருந்து கொண்டே இருக்கிறது. ஏதாவது ஒரு சில பிரச்சனைகளானது தினந்தோறுமே வந்து கொண்டே இருக்கிறது. இது மனதிற்கு ரொம்பவே சங்கடத்தை ஏற்படுத்தி விட்டுதே அப்படிங்கிற மாதிரி ரொம்பவே மனக்கவலையில தான் சிம்மராசி நேயர்கள் இருப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. மேலும் மற்றவர்களை காலி செய்யக்கூடிய கெட்ட எண்ணம் வேண்டாங்க. யாரையும் பற்றி தவறாக யாரிடமும் பேச வேண்டாங்க. இது உங்களுக்கே பார்த்தீங்கன்னா சில பிரச்சனைகளை பார்த்தீங்கன்னா கொடுத்து விடும் அப்படிங்கிறத மட்டும் மனதில் வைத்துக்கோங்க. பல பிரச்சனைகள்ல இருந்து உங்களுக்கு பிரச்சனைகள் தீரக்கூடிய காலகட்டமும் அமைய போகிறது. கடன் பிரச்சனைகள் எதுவும் வேண்டாங்க. கெட்ட எண்ணமும் வேண்டாம். அதீத பணம் வருகிறது என்று நம்பி கடன் வாங்க வேண்டாங்க. கடன் பிரச்சனைகள்ல மாட்டிக்கொண்டு அப்புறம் சிக்கிக்காதீங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா உங்களுடைய வருமானம் எவ்வளவு, எவ்வளவு செலவு செஞ்சா நல்லதாக இருக்கும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு செய்யுங்க. முடிஞ்ச அளவுக்கு வருமானம் வந்த உடனேயே ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாவது பணத்தை சேமித்து வச்சுட்டு பிறகு பார்த்தீங்கன்னா நீங்க செலவு பண்ணுங்க. அத்தியாவசியமான செலவுகளை செஞ்சுட்டு அனாவசியமான செலவுகளை கொஞ்சம் தவிர்த்து விடுங்க. இந்த நேர காலத்துல பணம் வருது அப்படின்னு சொல்லிட்டு ஆடம்பரமாக சில பொருட்களை வீட்டிற்கு வாங்கிட்டு வந்து வைக்காதீங்க. அதுலயும் பார்த்தீங்கன்னா இன்னும் ஒரு சிலர் எல்லாம் கடன் வாங்கி பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா நம்முடைய வீட்டில் இது செய்யலாம் அது செய்யலாம் அப்படின்னு ஆசைப்படுவீங்க. இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு கட்டத்திற்கு மேலே உங்களுக்கு நஷ்டத்தை ஏற்படுத்தி விட்டுருங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா வாங்கிய கடனை அடைக்க முடியாமல் போகலாம். இன்னும் ஒரு சிலர் எல்லாம் பார்த்தீங்கன்னா வருகின்ற வருமானத்தை நல்ல ஆடம்பரமாக செலவு செஞ்சுட்டு பிறகு அத்தியாவசியமான செலவு செய்வதற்கு கையில பணம் இல்லாமல் பிறகு கடன் வாங்க வேண்டிய ஒரு இக்கட்டமான சூழ்நிலையும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு உருவாகிவிடும் என்பதையும் மனதில் வைத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற் போல நடந்துக்கோங்க. மேலும் சிம்மராசி நேயர்களுக்கு தூக்கத்துல பார்த்தீங்கன்னா பிரச்சனைகளானது வரலாம். கொஞ்சம் வாயை குறைத்து கொள்ளுங்கள் சிம்மராசி அன்பர்களே, அப்போதுதான் உங்களுக்கு நல்லதாக இருக்க கொடுங்க. உங்களுடைய கோபத்தின் மூலமாக வீண் வாக்குவாதத்தின் மூலமாக பல்வேறு விதமான பிரச்சனைகளை சிம்மராசி நேயர்கள் சந்திப்பீங்க. அதன் மூலமாக உங்களுக்கு தான் மனக்குழப்பம் ஏற்பட்டு தூக்கம் வராமல் ரொம்பவே பார்த்தீங்கன்னா அவதிப்படுவீர்கள். இதன் மூலமாக ஆரோக்கிய ரீதியான சில பிரச்சனைகளையும் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் அனுபவிப்பீங்க அப்படின்னு சொல்லலாங்க. புதிய வீடு கட்டக்கூடிய வாய்ப்பானது வரும். நிலம் வாங்கக்கூடிய யோகமும் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு சாதகமாக அமைஞ்சிருக்குங்க. சொத்துக்களுக்கு அதிபதி ஆகக்கூடிய வாய்ப்பானது சிம்மராசி நேயர்களுக்கு தற்போது தேடி வரக்கூடிய வகையில சாதகமாக அமைஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ பெரிதளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த ஒரு சில விஷயங்கள் சாதகமாக இருக்கும் அப்படின்னு சொன்னாலுமே இந்த விஷயங்கள்லையும் கவனமாக இருக்கணுங்க. அதாவது ஒரு வீடை வாங்குறீங்க இல்லைன்னா ஒரு நிலத்தை வாங்குறீங்க அப்படின்னா ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக செயல்படுத்துங்க. அதே போல் ஆவணங்கள் எல்லாமே சரியாக இருக்கா அப்படிங்கிறத ஒன்றுக்கு இரண்டு முறை பார்த்தீங்கன்னா செக் பண்ணிட்டு வாங்குங்க. அப்போதுதான் சில பிரச்சனைகள் ஏற்படுவதை தவிர்த்து கொள்ள முடியுங்க. அதே போல் நீங்கள் யாருக்காவது கடன் கொடுப்பதாக இருந்தாலும் சரி, மற்றவர்கிட்ட இருந்து நீங்கள் கடன் வாங்குவதாக இருந்தாலும் சரிங்க, உரிய ஆவணங்களின்படி மேற்கொண்டுட்டு வருவது நல்லதாக இருக்கும் கூடுங்க. இல்லை என்றால் தேவையில்லாத சில சிக்கல்களை பார்த்தீங்கன்னா சந்திக்கலாம் அப்படிங்கிறதையும் மனதில் வைத்துக்கோங்க. ஸோ சிம்மராசி நேயர்கள் மிக மோசமான பொருளாதார சூழ்நிலை, கழுத்தை நெரிக்கக்கூடிய கடன், குழந்தைகள் வாழ்க்கையில பிரச்சனைகள் என்று வாழ்க்கையை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புரட்டி போடக்கூடிய வகையில சில பிரச்சனைகளானது வரலாம் என்பதால சிம்மராசி நேயர்கள் ரொம்பவே கூடுதல் கவனத்தோடு தான் செயல்பட்டுட்டு வர வேண்டும். எது செய்வதாக இருந்தாலும் ஒரு முறைக்கு பல முறை யோசித்து நிதானமாக முடிவு எடுங்க. அப்போதுதான் பார்த்தீங்கன்னா அதன் மூலமாக பெரிதளவுக்கு பிரச்சனைகள் ஏற்பட்டாலுமே அதை எப்படி சமாளிக்கலாம் அப்படிங்கிற ஒரு தன்னம்பிக்கையும் அதற்கான ஒரு தீர்வும் பார்த்தீங்கன்னா கிடைக்க ஆரம்பிக்குங்க. எது செய்வதாக இருந்தாலும் இது செஞ்சா பாசிட்டிவா என்ன நடக்கும், நெகட்டிவா என்ன நடக்கும், அப்படி நடந்தா நம்மளால சமாளிக்க முடியுமா அப்படிங்கிறத யோசிச்சுட்டு ஒவ்வொரு விஷயத்தையும் செயல்படுத்துவது நல்லதாக இருக்குங்க. எதிர்காலத்தை புரட்டி போடக்கூடிய அந்த ஒரு சம்பவம் கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு நடக்க போகிறது. அதாவது திருமணத்திலேயோ இல்லைனா வேலையிலேயோ நீங்க எதிர்பார்க்காத பெரிய மாற்றமானது நடந்து உங்களுடைய எதிர்காலத்தையே புரட்டி போடக்கூடிய வகையிலையும் பார்த்தீங்கன்னா அமைய போகிறது. இது ஒரு சிலருக்கு பாதகமாகவும் இருக்கலாம், இன்னும் ஒரு சிலருக்கு அரிதாக பார்த்தீங்கன்னா நல்லதாகவும் இருக்கலாங்க. அதாவது உங்களுடைய பிறந்த ஜாதகத்தின் அடிப்படையில தற்போது நடந்து கொண்டு இருக்கின்ற தசா புத்தியானது உங்களுக்கு மிக சிறப்பான நிலையில இருக்கு அப்படின்னு சொன்னா நீங்க எதிர்பார்க்காத அளவிலான ஒரு நல்ல முன்னேற்றத்தை பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்களுக்கு கொடுக்க கொடுங்க. அதே சமயம் உங்களுக்கு தசா புத்தியில தற்போது நிலைமை சரியில்லை, மேலும் இந்த சனி வக்ர பெயர்ச்சியும் உங்களுக்கு அவ்வளவாக நல்லதாக இல்லைங்க. ஸோ இப்படிப்பட்ட இந்த நேரத்துல நீங்க எதிர்பார்க்காத சில மோசமான விளைவுகளையும் மாற்றத்தையும் மட்டுமே பார்த்தீங்கன்னா திருமணத்திலேயோ இல்லைனா வேலையிலேயோ சந்திப்பீர்கள் என்பதால அரசு வேலை செய்யக்கூடியவர்கள் கவனமாக செயல்படுங்க. எதுவாக இருந்தாலும் பார்த்தீங்கன்னா லீகலாக செஞ்சுட்டு வாங்க. ஒரு தொழிலை தொடங்குறீங்க இல்லைனா வந்து ஏதாவது ஒரு புதுசாக வேலைக்கு போறீங்க அப்படின்னா எதுவாக இருந்தாலும் லீகலாக செஞ்சுட்டு வாங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா பின்னாட்களில் ஏதாவது பிரச்சனைகள் வந்தாலும் நம்மளால சமாளிக்க முடியும் அப்படிங்கிறதையும் மனதில் வச்சுக்கோங்க. இல்லீகலாக பண்ணும்போது அந்த பிரச்சனையை சமாளிக்கவே முடியாது. அப்புறம் ஏண்டா நம்ம இந்த மாதிரியான ஒரு விஷயங்களை செஞ்சோம், அன்றே நம்ம கரெக்டாக செஞ்சிருந்தா இவ்வளோ பிரச்சனையே வந்திருக்காதே அப்படின்னு நீங்களே பார்த்தீங்கன்னா ரொம்பவே மனச மனதளவில் பார்த்தீங்கன்னா குல அப்படியே புலம்பி தழுவீங்க அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ எந்தவித விஷயமாக இருந்தாலும் இந்த நேர காலத்தில் லீகலாக செய்யுங்க. அதே போல் குழந்தைகளுடைய ஆரோக்கியத்திலையும் சரி, அவங்களுடைய எதிர்கால வாழ்க்கையிலையும் சரிங்க, கொஞ்சம் சிறப்பான கவனம் செலுத்திடுவாங்க. அதுதான் நல்லதாக இருக்க கொடுங்க. சரியான முடிவுகளை எடுத்தால் கால் மேல கால் போட்டு அமரலாங்க. இல்லை என்றால் தேவையில்லாத பல்வேறு விதமான சிக்கல்களை சந்திக்க வேண்டிய ஒரு சில இக்கட்டமான சூழ்நிலைகளை பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் சந்திப்பீங்க. மொத்தத்தில் பார்த்தீங்கன்னா சிம்மராசி நேயர்கள் இந்த ஒரு சனி வக்ர பயிற்சியின் மூலமாக பல இடங்கள்ல பார்த்தீங்கன்னா ரொம்ப ரொம்ப கவனமாக இருக்கணுங்க. அப்படி இருந்தால் மட்டும்தான் பிரச்சனைகளை தவிர்த்து கொள்ள முடியும். மேலும் சனிக்கிழமை சனீஸ்வர பகவானுக்கு இரண்டு எல் தீபம் ஏற்றி வைத்து வழிபாடு செய்துக்கோங்க. சனி வக்ரத்தின் மூலமாக ஏற்படக்கூடிய கெடுபலன்கள் குறையும். மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.